இந்த உலகத்தை படைத்தது யார் தெரியுமா?
ஆமா,
உலகம் இறைவன் படைத்த சந்தை மடம். உலகம் இறைவன் படைத்த சந்தை மடம். இங்க வருவாரும் போவாரும் தங்குமிடம். உலகம் இறைவன் படைத்த சந்தை மடம். வருவாரும் போவாரும் தங்குமிடம். எவருக்கும் சொந்தமில்லை இந்த இடம். எவருக்கும் சொந்தமில்லை இந்த இடம். அங்கே இருக்குது நமக்கு தனி இடம். இறைவன் உலகம் படைத்த சந்தை மடம். இது வருவோரும் போவோரும் தங்குமிடம் தங்குமிடம் தங்குமிடம். இந்த உலகத்தை படைத்தவன் கடவுள்.
கடவுள்தான்.
இதுல வந்து கொஞ்ச நாள் நம்ம தங்கி இருக்கிற சந்த மடம் மாதிரி.
ஆமா.
ஆனா இது நமக்கு சொந்தமான இடம் கிடையாது.
ஆஹா, இல்ல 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 இல்ல, இடம்.
நமக்கு இருக்கிறது வேற இடம். எங்கிருந்து வர?
ஆஹா,
கருவறையில் இருந்து புறப்படுறார். கருவறையில் இருந்து புறப்படுறார். எங்க புறப்படுறான்?
கருவுல இருந்து
எங்க எங்க இருந்து?
கரு கரு.
கருவறை.
ஆமா
கருவறையில இருந்து புறப்படுறார். கொஞ்சம் களைப்பார இங்கு வேணாம் தங்கிடுறார். உறவோடு உரிமையும் கொண்டாடுறார். உறவோடு உரிமையும் கொண்டாடுறான். கடைசியில் ஒருவரிடம் சொல்லாமலே போய்விடுறான். உறவோடு உரிமையும் கொண்டாடுறான். ஒருவரிடம் சொல்லாமலே போய்விடுறான். இறைவன் உலகம் படைத்த சந்தை மடம். இங்க வருவோரும் போவோரும் தங்குமிடம். இந்த இடம்
ஆமா.
கருவறையில உதித்து இந்த பூமியில நல்லது கெட்டதை அனுபவிச்சு சொந்த பந்தங்களோடு கூடி வாழ்ந்து கடைசி நேரத்துல அக்கா இருக்கா, கடைசி நேரத்துல சாக போகும்போது நான் சாக போறேன்னு தெரியுதா?
ஆ, அணு வச்சு. ஆமா. ஆ ஆமா, தெரியாது.
யாருக்கிட்டையுமே சொல்லாத அந்த வாயை அடிச்சிருமா.
ஆமா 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 ஆமா, தெரியாது.
அதான் யாருக்கும் சொந்தம் இல்லது.
ஆமா,
வந்தவர் யாரும் இருப்பதில்லை. இந்த உலகத்திலே நிலையாய் எவனும் இருந்தது கிடையாது.
கிடையாது கிடையாது, இல்ல.
வந்தவர் எவரும் இங்கே இருப்பதில்லை. அங்கே போனவர் யாரும் இங்கே வருவதில்லை. வந்தவர் யாரும் நிலைப்பதில்லை. அங்க போனவர் யாரும் இங்கே வருவதில்லை. இதனை யாருமே மறுப்பதில்லை.
இதனை யாருமே மறுப்பதில்லை. மனிதன் ஆசையோ என்றுமே குறையவில்லை. இறைவன் உலகம் படைத்த சந்தை மடம், வருவோரும் போவோரும் தங்குமிடா இதுவோ தங்குமிடா. இந்த நிலையா இந்த பூமியில இருக்கிறவனும் கிடையாது.
கிடையாது, இல்லை.
இங்கிருந்து தவிர இந்த பொம்மநாடி ஜனம் கட்டடையாது.
மொன மொன
எவனும் இங்க இருப்ப நிலையா இருப்பவன் கிடையாது.
கிடையாது, கிடையாது, இல்லை,
சுடுகாட்டுக்கு போனவங்க திரும்பி வரவும் கிடையாது. சாவு வர்றதை எவனால தடுக்கவும் முடியாது.
தடுக்கவும் முடியாது.
ஆனா ஆசாங்கிறது மட்டும் என்னைக்கு விட்டு போறது கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, மனிதனுக்குள்ள மனிதன் விட்டு கொடுத்து வாழ்ந்தா கெட்டு போக மாட்டான்.
ம். ஆ. கெட்டு போக மாட்டோம்.
கெட்டு போறவன் மட்டும் விட்டு கொடுக்க மாட்டான்.
ஆமாம்,
ஒருத்தன் அடிக்க வந்தா கூட அடுறாண்டு போறவன் கடைசி வரைக்கும் நல்லா இருப்பான்.
நல்லா இருப்பான்.
அவனை எகுத்து அடிக்க போறவன் தான் கெட்டு போகணும். அதான் விட்டு கொடுத்து போனால் கெட்டு போவன் கிடையாது.
ஆமாம், கிடையாது.
கெட்டு போறவன் சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டான்.
மாட்டான்.
இந்த மூட்டோண்டு வரப்பு, இந்த வரப்புக்கு சண்டை, இந்த தடத்துக்கு சண்டை, நீ நான் அடிச்சுக்கிறது, அடிச்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறது, கேஸ் கொடுத்து கேஸ் எஃப்ஐஆர் போட்டு ஸ்டேஷன்ல இருந்து கோர்ட்டுக்கு போயிடும்.
ஆமாம், சண்டை தான், சண்டை. ஆமாம். ம். ஆ. ஆமாம்,
கோர்ட்டில் போனால் வக்கீலுக்கு வாதாடும் போது பணம் கட்டணும். நீ ஒரு லட்ச ரூபா பணம் கட்டணும், நான் ஒரு லட்ச ரூபா பணம் கட்டணும்.
பணம் கட்டணும். நான் ஒரு லட்ச ரூபா. ஆமாம்.
பணத்தை கட்டி இருக்கிற தோட்டம் தோறும் வாய்க்க வரப்பு வித்து விட்டு பணத்தை கட்டி கேஸு எந்த பக்கம் ஈத்துக்கிட்ட அஞ்சாறு வருஷம் கிடக்கும்.
ஆ. ஆமாம் ஆமாம்.
அதுக்குள்ளே இருந்த பணமும் ஆகி போயிடும்.
ஆயிரம்.
வக்கீல் மெத்த வீடு கட்டிக்கிட்டு அவன் சந்தோஷமா இருப்பான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவன் தெருவில் பொங்கிட்டு குதிருப்பான். ஏன் ஆத்திரம்?
ஆத்திரம். ஆமாம், ஆத்திரம் தான்.
கொஞ்ச நேரம் நினைச்சு பார்த்தா இந்த பணம் செலவு வருமா?
ஆ. வராது வராது, ஒன்றும் இல்லை.
எடுக்கும்போது என்ன தூக்கிட்டு போறோம், இருக்கும்போது என்ன தேடிட்டு வரோம்?
ஆமாம்.
சரி, உங்ககிட்ட போய் அறிவுள்ளவ தானே, படிச்சவ தானே, நீ முன்னே சொல்லிக்கிட்டு இருந்த படிச்சிருக்கிறேன்னு சொல்லி, இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போற, கரெக்டா
ஆ. ஆ. ஆமாம். ஆ. ஆமாம். ஆ.
எம்ஏ பிஎல்.
பதில் பேசுவாயா?
ஆஹா, சொல்கிறேம்மா.
சொல்வியா? என்னடி ஆகா ஆகாங்கிற?
சரி, சொல்கிறேன்.
இந்த பூமியிலே பெண்களா பிறந்தார்கள் அல்லவா?
ஆமாம், சரிதான்.
ஆண் பொம்மை பெண் பொம்மை என்று கடவுள் இரண்டு பொம்மைகளை உற்பத்தி செய்து இந்த உலகத்தை நம்மளை விளையாட விட்டு வேடி காட்டுறோம்.
ஆ. அந்த பொம்மைய.
பொம்மையை நம்மளாம் பொம்மை போல பலூன்ல காத்திருந்தா பறக்கும், பலூன் காத்து போயிடுச்சுன்னா வெடிச்சிரும்.
ஆமாம் ஆமாம், நம்ம பொம்மை தான் பறக்கும், பட்டுன்னு வெடிக்கும்.
நம்மளால பறக்கிறதுக்கு சக்தி கிடையாது.
இல்லை. ஆ.
அப்படித்தான் இந்த சுவாசம் இருக்கிறதே கடவுள் நம்மளை படைச்சிருக்கிறானே.
ஆஹா. ஆமாம்.
ஏண்டி, கண்ணு ரெண்டு துவாரம் இருக்கு, மூக்கு துவாரம் இருக்கு, வாய் ஒண்ணு இருக்கு, காதின் துவாரம் இருக்கு, மலம் ஜலம் கழிக்கிற துவாரம் இருக்குது.
ஆ. ஆ. துவாரம் இருக்கு, வாய் ஒன்று இருக்கு, இருக்கு. ஆமாம்.
ஒன்பது துவாரம் இருக்கும்போது இந்த காற்றானது இந்த நாசின் வழியே உள்ளே போயிட்டு வெளியில வருது, வேற வழியே எங்கேயோ போகுதா?
ஆஹா. ஆ. ஆமாம். இல்லையே.
அப்ப இந்த காத்து சிதறாமல் இந்த மூக்கின் வழியே போயிட்டு வர அளவுக்கு கடவுள் நம்மளை எப்படி படைச்சு வச்சிருக்கிறான்?
ஆமாம். படைச்சிருக்கான் பத்தியா கடவுள்.
படைச்சிருக்கான்ல.
ஆமாம்
அதான் பொம்மையா நம்மளை விளையாட விட்டு ஆட விட்டு பாக்குறான்.
ஆமாம்
நல்லவனுக்கு கெட்டதுக்கு என்ன நடக்குது உலகத்துல, புண்ணியம் செய்வனுக்கு என்ன, பாவம் செய்வனுக்கு என்ன, அப்படி என்று உலகத்துல எடை போட்டு வச்சுக்கிட்டு இருக்கான் கடவுள்.
ஆமாம். என்ன என்ன? ஆ. கடவுள்.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, தாய் குலங்கள் இருக்கிறாங்க.
ஆ. ஆமாம்.
ஒரு தாயானவள் இந்த கருவலை பிள்ளையை சுமந்து பெற்று எடுக்கிறாளே, ஒரு பிள்ளை பிறக்கிறதுக்கு எத்தனை மாசத்துல புள்ள பிறக்குது?
ஆ. ஆஹா. பத்து மாதம்.
எத்தனை மாசம்?
பத்து மாதம்.
இல்ல இல்லங்கிற ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு பன்னெண்டு மாசம்.
நான் பத்து மாதம் நான் இருக்குங்கிறேன். ஆ, பன்னெண்டு மாதமா?
ஆமா, போய் வேணா கேட்டு பாரு.
இரு, அந்த அம்மாவை கேட்டு வரேன்.
அதற்கு பன்னெண்டு மாசம் எப்படி தெரியுமா? இல்லை, எத்தனை மாசம் எப்படி சொல்லு?
ஆமாம், பன்னெண்டு பன்னெண்டு மாதம்.
நீ தாண்டி இப்ப பத்துன்ன, நான் பன்னெண்டுங்கிறேன்.
நான் பத்து நான் பத்து மாதம் இல்லை, பத்து மாதம் தான் நான்.
அப்புறம் சரின்னு சொன்னேன்ல. பன்னெண்டு மாதத்தில் ஒரு குழந்தையானது பிறக்கிறது.
ஆஹா.
அந்த குழந்தை பிறப்பதற்கு பன்னெண்டு மாதம்னு சொன்னா அது எப்படி பிறக்குது?
ஆமாம்.
இப்ப நான் விளக்கத்தை சொல்றேன்.
ஆ.
தாய் சுமக்கிறது பத்து, அம்மாவுக்கு முன்னாடி அப்பா தான் சுமக்கிறாரு அறுபது நாள்.
பத்து, அறுபது நாள்.
ரெண்டு மாசம் அப்பா கிட்ட இருக்கிறது.
ஆஹா.
இந்திரன் சொல்லக்கூட விந்து இருக்கிறது.
ஆமாம்.
இந்த விந்துவானது அப்பாவுடைய உந்தியில அறுபது நாள் தங்கி இருக்கிறது.
ஆ.
எத்தனை நாள்?
அறுபது நாள். அறுபது நாள்.
அறுபது நாள் தங்கி இருக்கிறது.
ஆமாம்.
அந்த அறுபது நாள் அங்க தங்கியிருந்து பெண்களுடைய உந்திக்கு வந்து சேர்கிறது இந்த விந்து.
ஆ. விந்து.
அப்ப கருவுருவாயி தாய் தான் பத்து மாசம், அப்பா அம்மாவுக்கு முன்னாடி சுமக்கிறது அப்பா தான்.
ஓ. அப்பா தான்.
அப்ப எத்தனை மாசம் ஒரு பிள்ளை பிறக்கிறதுக்கு?
பன்னெண்டு மாதம்.
பன்னெண்டு மாதம்.
ஆ.
இந்த கருவானது ஆணும் பெண்ணும் ஒன்றாக சேர்ந்த உடனே இந்த விந்துவாகப்பட்டது கர்ப்பப்பைக்கு சென்ற உடனே ஏழு நாள் வரைக்கும் அது தைலம் போலவே இருக்குமா?
ஆ. ஆமாம். ஆஹா. ஆமாம். அந்த விந்து இருக்கும்.
ஆமா. பதினஞ்சாவது நாள் அப்படியே மலர்ந்து விடுமா?
ஆஹா.
முப்பதாவது நாள் மட்டும் முழு பிண்டமாகுமா?
ஆ.
இரண்டாவது மாதம் இந்த கருவறையிலே தலை உருவாகிறது.
தலை தலை தலை
என்ன? மூன்றாவது மாதம் இந்த பாதம் உருவாகிறது.
பாதம்.
நான்காவது மாதம் இந்த வயிறு உருவாகிறது.
ஆமா.
ஐந்தாவது மாதம் வந்து முதுகு எலும்பு உருவாகிறது.
ஆமா.
ஆறாவது மாதம் குழந்தைக்கு ஜீவன் உருவாகிறது, குழந்தைக்கு உயிர் உண்டாகிறது.
ஆமா.
எத்தனாவது மாசத்துல?
ஆஹா.
ஆறாவது மாசம்.
ஆறாவது மாசம்.
அப்ப குழந்தைக்கு உயிர் உண்டான உடனே அந்த குழந்தைக்கு தாய் சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாம் குழந்தைக்கும் போய் சேரணும்.
ஆறாவது மாசம். ஆஹா. ஆ.
அப்ப கடவுள் என்ன செய்கிறான்?
ஆ. ஆஹா.
மூன்று துவாரங்களை படைக்கிறான்.
ஆமா.
என்னென்ன துவாரம் சொல்லு?
ஆஹா.
உச்சந்தலை ஒண்ணு, தொப்புள் கொடி ஒண்ணு.
ஒன்று உச்சந்தலை, தொப்புள் கொடி ஒன்று, ரெண்டு.
துவாரம்னா என்ன சொல்லு?
ஆஹா. உச்சந்தலை ஒன்று.
கெட்டிய துவாரம்னா என்ன?
ஓட்டை.
ஓட்டைதான்.
ஆ, அது சொல்லு.
ஓட்டை
இந்த மூன்று துவாரங்கள், உச்சந்தால ஒண்ணு, தொப்புள் கொடி ஒண்ணு, இந்த இருதயத்துக்கு நேர மார்பகத்துல ஒரு துவாரம், மூணு துவாரத்தை வச்சு படைக்கிறான்.
ஒன்று. ஆ. ஆமா.
படைத்து ஆறாவது மாதம் முடிந்து ஏழாவது மாதம் கண் மூக்கு செவிகள் உற்பத்தி செய்யறான்.
ஆஹா. முடிஞ்சு. ஆ. ஆஹா.
எட்டாவது மாதம் முழு இது உருவாகிறது.
ஆமா.
ஒன்பதாவது மாதத்துல போன ஜென்மத்தினுடைய நினைவுகள் உருவாகிறது.
ஆமா.
பத்தாவது மாதம் இந்த பூமியை நோக்கி ஒரு குழந்தையானது பிறக்கிறது.
ஆ, பத்தாவது மாசம்.
ஆமா, இந்த பத்தாவது மாசம் பிறக்கக்கூடிய நேரத்திலே அந்த குழந்தைக்கு தாயினுடைய கருவறையிலே உள்ளார இருந்துச்சே மூன்று துவாரங்கள், அந்த மூன்றையும் அடைச்சிடுறான்.
ஆஹா. ஆ. ஆ. ஆமா. ஆஹா.
உச்சாந்தாலையும் அடைச்சிடுறான், தொப்புள் கொடியை அடைச்சிடுறான், இந்த இருதயத்துக்கு நேரம் இந்த மார்பகத்தையும் அடைச்சிடுறான்.
அடைச்சிட்றான். அடைச்சிட்றான். அடைச்சிட்றான்.
இந்த மூன்றையும் அடைச்சி இந்த ஒன்பது துவாரத்தை பிறக்க வைக்கிறான்.
ஆ. ஆஹா.
அதான் ஒன்பது துவாரம் சொன்னேனே. அக்கா இருக்கா, சத்தம் போடாதக்கா.
ஆ.
கண்ணு ரெண்டு, மூக்கு துவாரம் ரெண்டு, வாய் ஒண்ணு, காது ரெண்டு, மலஞ்சலம் கழிப்பது. இந்த ஒன்பதோடு பிறக்கிற.
ஆமா. ஆமா. ஆ.
ஆனா நீ இருந்து நல்லது கெட்டதை அனுபவிச்சு நீ இறந்த உடனே ஒன்பது அடைச்சிடுறான்.
ஆ. அனுபவிச்சு ஒம்பது அடைச்சிட்றான்.
கண்ணால பார்க்க முடியுமா?
முடியாது.
மூக்கால சுவாசிக்க முடியுமா?
இல்லையே.
இந்த ஒன்பதையும் அடைத்து நீ கருவறையில தாயினுடைய கர்ப்பப்பையில் எப்படி உருவானியோ அந்த மூன்று துவாரத்தை சுடுகாட்டுல திறக்கிறாங்க.
ஆ. ஆ. அங்கே சுருக்கட்டு தான் திறக்கிறாங்க.
ஆ, எப்படி மண்டையில ஓட்ட போடுறாங்களா?
ஆ. இல்லையே.
தலையில கொத்துறாங்களா?
இல்லையே.
பௌத்த கீக்கிறாங்களா? அப்புறம் எப்படி திறக்கிறாங்க?
இல்லையே. ஆமாம். எப்படி?
சுடுகாட்டிலே சென்று ஒரு பிரேதத்தை தூக்கிட்டு போன உடனே சுடுகாட்டுல வச்சிருவாங்க.
ஆமாம்.
வச்ச உடனே ஒரு மண் குடம் வாங்கிட்டு வருவாங்க.
ஆஹா.
அந்த மண் குடத்திலே நிறைய தண்ணி எடுப்பாங்க.
ஆமாம்.
அவங்களுக்கு உறவினர் இருக்காங்க, பங்காளியை கூப்பிடுவாங்க.
ஆமாம்.
அக்கா இருக்கா?
தெரியல, மொன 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 மொனன்னு இருந்தான்.
பங்காளியை கூப்பிட்டு பங்காளி தோல் மேல அந்த குடத்தை வைப்பாங்க.
ஆ ஆமா.
அந்த குடத்தை வச்சு அந்த அதாவது சலவை தொழிலாளர் இருக்காங்களே அவங்க கையில கொடுவாள் கொடுத்து மூணு ஓட்டை போடுவாங்க.
ஆ ஆ ஆஹா. மூணு ஓட்டை.
அது ஏன்னா இதுதான் கருட புராணத்தில் எழுதி வச்சிருக்கிறான் முன்னோர்கள்.
ஆ
அதுதான் அறிவியலும் ஆன்மீகமும் நடந்த கதை.
கதை. ஆமா ஆமா கதை.
புரியுதா? இந்த பிறப்பில நீ எப்படி பிறந்தாயோ அப்படித்தான் நீ மண்ணுக்கு போகணும்.
ஆமா
இந்த உச்சந்தலை ஓட்டன்னு ஒரு ஓட்டை சட்டியில போடுறாங்க.
ஆமா, சட்டியில் போடுறாங்க.
ரெண்டாவது தொப்புள் கொடி ஓட்டன்னு ரெண்டாவது போடுறாங்க.
ஆ
இந்த இருதயத்தினுடைய ஓட்டம்னு மூணு ஓட்டை போடுறாங்க.
மூணு ஓட்டை.
இனி பனிக்கூடத்தில் எப்படி தண்ணிலேயே உருவானியோ அதுபோல ஒரு மாவலி உன் கையில் கொடுத்து அந்த தண்ணீரை தொட்டு தொட்டு அந்த முகத்தில் போடுவாங்க.
ஆஹா. ஆ ஆமா.
ஆனால் கடைசியில் அந்த பனிக்கூடம் எப்படி நீ வெளியில் உடைந்து வந்ததோ அதுபோல மண் குடத்தை உடைச்சிடுறாங்க.
ஆ ஆஹா.
சட்டியை தூக்கிட்டா போறாங்க.
ஆமாம் ஆமாம். இல்லையே.
இதுதான் ஒரு மனிதனுடைய பிறப்பு.
பிறப்பு.
அந்த குழி மூட்டை எத்தனை சுத்து சுத்துறாங்க?
மூணு சுத்து.
என்னன்னு சொல்லி சுத்துவாங்க?
ஆஹா.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ.
ஆமாம். மனைவி, பிள்ளை, கடைசி வரை யாரும். ஆமா.
இதை தான் வைத்து மனிதனும் கோயிலும் ஒண்ணுன்னு சொல்லி மனிதனை பார்த்து கட்டப்பட்ட கோயில் தான் இன்னைக்கு சிதம்பரத்திலே தில்லை நடராஜர் கோயில்.
ஆ ஒன்று. ஆமாம். ஆ ஆமாம்.
மனிதனுக்கு எப்படி ஒன்பது துவாரங்கள் இருக்கிறதோ அதே போல ஒன்பது வாசப்படி அந்த கோயில்ல இருக்கும்.
ஆஹா. ஆமாம்.
இந்த இருதயத்தில் எப்படி மார்பகத்தில் ஒரு துவாரம் இருந்துச்சோ அது போல இந்த வலதுபுறமாகத்தில் அந்த நடராஜருடைய சிலை இருக்குமே தவிர நேரம் இருக்காது.
ஆஹா. இருக்காது.
புரிகிறதா?
ஏம்மா.
அதுல எத்தனை சரீரத்துல எத்தனை நரம்புகள் ஓடுதோ அத்தனை ஓடு கலங்க அமைத்திருக்கிறான்.
ஆஹா.
இந்த முதுகெலும்பு எத்தனை தண்டுகள் இருக்கிறதோ அத்தனை தண்டுகள் கொடிமரத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கிறான்.
ஆமாம்.
இன்னைக்கு சிதம்பரத்தை மனிதனும் கோயில் ஒண்ணுன்னு சொல்லி அங்க கட்டி வச்சிருக்கிறான்.
ஆ ஆஹா.
அப்படிங்கிறதா?
ஆ
இதுதான் ஒரு குழந்தையாக பிறப்பதற்கு பன்னிரெண்டு மாதம்னு சொன்னேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப புரிஞ்சுக்கிட்டியா?
ஆ புரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுக்கிட்டேன்.
நாளை கேட்டா சொல்லுவியா?
ஆ இந்த கதையை நாளைக்கு இது இதெல்லாம்
சொல்லு.
உடனே கேளு.
வச்சுக்கலாம்.
சொல்லியா மறந்து விடுவாடி.
சொல்லிவிட்டேன், சொல்லுவேன்.
சரி வா.
காட்டு.